ஒரு 15 ரூபா சொல்றான்னா ஒரு வேளை குடி, இல்லாட்டா குடிச்சிட்டான்னு சொல்லிட்டு எதுக்கு நீ குடி குடி அதுல சக்கரை கூட போட மாட்டான். அப்ப நீ எதுக்கு சாப்பிட்ற? சாப்பிடக்கூடாது, விட்டு போடலாம். ஊட்ட போட்டு குடி, பால் பாக்கெட் வந்து ஊட்ட போட்டு குடி, அது செய். காசு இருந்தா அப்பெல்லாம் 1 லட்ச ரூபா வச்சிருந்தான்னு வச்சுக்கோ, ஐயோ அவர் லட்சாதிபதி தானே பேச பயப்படுவான். 1 லட்ச ரூபா வச்சிருந்தா பேச பயப்படுவான். இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட போடா கோடி தான் சொல்றான். கோடி கோடியா பேச எல்லாம் தெரு கோடி தான் நிற்கிறானுங்க. நம்ம வந்தோமா அரசியல் வந்தா ஜனங்களை பார்க்கணும், கம்மி ரேட்டு பண்ணணும், எல்லாமே நல்லது பண்ணிட்டா ஐயா அவர் தெய்வம் மாதிரி நினைப்பாங்க. நான் ஒண்டி சாப்பிட்ற வயிறு கிடையாது, என் வயிறு தான் 4 பேர் பழிக்க விடுறோம். நான் எப்படா ஒரு நாளைக்கு தான் கடையில் குடிப்பேன். எங்கள் பொண்டாட்டி வீட்லேயே போட்டு கொடுப்பாங்க. நான் கடையில் குடிச்சு பழக்கம் கிடையாது, டீ குடிச்சு பழக்கம் கிடையாது. ராஜா பெருமை இல்லை. ஆனால் 15 ரூபாய். இப்போ இந்த பவானிம்மா கோயிலாண்டா அந்த மோழியார் என்ன பண்ணாரு, 8 ரூபாய் ஆகிட்டாரு. இப்போ 8 ரூபாய்க்கு போட்டுக்கிறாரு. போட்டு போட்டு என்னங்கண்ணா, ஆமாம் ஜனங்களுக்கு பரவாயில்ல நல்ல பிள்ளை, 8 ரூபா போடுற மாதிரி குடிச்சிட்டு வயிறு குடுக்குறத போவாங்க. 15 ரூபாய் சொன்னா அட போடா அனுப்பிச்சு போவான்னு.